அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தனக்கு மிக பிடித்தமான இந்த மண்ணிற்கு வந்திருக்கின்றார். kannyakumari மண்ணையும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் யாராலும் பிரித்து பார்க்க முடியாது. இங்கிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல 1991 டிசம்பர் 11ஆம் தேதி இதே நரேந்திர மோடி இங்கிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல ஐயா டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி அவர்களோடு இணைந்து இந்தியாவுடைய ஒற்றுமைக்காக ஏக்தா யாத்திரை, ஒற்றுமை யாத்திரை இங்கிருந்து ஆரம்பித்தார். அப்ப உங்களுக்கு தெரியும் இந்தியாவுடைய நிலைமை எப்படி. வாக்கு வங்கி அரசியலைக்காக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சியில வேறு வேறு கட்சிகள் இந்திய அரசியல் இருந்த பொழுது இந்தியாவை துண்டாடி கொண்டிருந்தார். காஷ்மீராக இருக்கட்டும், பஞ்சாபாக இருக்கட்டும், இந்தியாவுடைய எந்த மாநிலமாக இருக்கட்டும், பிரிந்து கிடந்தார். 11ஆம் தேதி 1995, 45 நாட்கள் இந்த மண்ணில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒற்றுமை யாத்திரை, ஏக்தா யாத்திரை, ஜனவரி 26ஆம் தேதி 1992ல காஷ்மீரினுடைய லால் சவுக்கில் நம்முடைய மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார், என்னுடைய தாயினுடைய பாலை குடித்து வளர்ந்த இந்த மனிதன் யாருக்கும் பயப்பட மாட்டான் என்று லால் சவுக்கிலே நம்முடைய மூவர்ண கொடியை ஏற்றி காண்பித்தார் அங்கிருந்த தீவிரவாதிகள். நரேந்திர மோடி அவர்களை கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள். அதே மண்ணிற்கு இன்னைக்கு பிரதமர் அவர்கள் மிகப்பெரிய உறுதிமொழியோடு வந்திருக்கின்றார். இன்னைக்கு அவர்கள் சொல்வது விக்ஷித் சங்கல்ப் யாத்ரா என்று சொல்லுகின்றார். அன்னைக்கு ஏக்தா யாத்திரை இங்கிருந்து ஆரம்பித்தாங்க. இத்தனை ஆண்டுகள் கழித்து இந்தியாவுடைய பிரதமராக நம்முடைய நாட்டை வல்லரசு நாடாக மாற்றுவதற்கு 2047 முடியும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக மாற வேண்டும். அதற்காக மூன்றாவது முறை மறுபடியும் நாம் வாய்ப்பளிக்க, நீங்கள் வாய்ப்பளிக்க தயாராக வந்திருக்கின்றீர்கள். இது போன்ற அரசியல் தலைவர் கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் இல்லைங்க. குடும்ப கட்சிகள், ஊழல் கட்சிகள், மக்களை கொள்ளையடித்து தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவருடைய குழந்தைகள் ஆட்சி கட்டலுக்கு வர வேண்டும் என்று துடிக்கக்கூடிய இந்தியா கூட்டணி. மக்களே என்னுடைய குடும்பம்.
மோடியின் குடும்பமாக, மோடியின் பரிவாராக, மோடியினுடைய தம்பிகளாக, மோடியினுடைய தங்கைகளாக இங்கே வந்திருக்கின்றோம். சகோதர சகோதரிகள், இந்த யாத்திரை மிக முக்கியமான யாத்திரை, விக்சித் சங்கல்ப் யாத்திரை. அடுத்த 25 ஆண்டுகளுக்கான கனவோடு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் வந்திருக்கின்றார். அதனால் தான் சகோதர சகோதரிகளே, 400 என்கின்ற நம்முடைய இலக்கு ஒரு வெறும் வாய்ச்சொல் கிடையாது. 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிந்து உங்களுடைய ஆசையோடு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமரும் பொழுது 400 என்பது வெறும் வார்த்தை இல்லை, அது இந்திய மக்களுடைய உணர்வு. காஷ்மீரிலிருந்து kannyakumari வரை அனைத்து இடத்திலும் கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து 370க்கும் மேற்பட்ட நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் kannyakumariக்கு வந்திருக்கிறார். இதே kannyakumariக்கு இன்னொரு மனிதனும் வந்தான். இங்கே இருக்கக்கூடிய மனிதனுடைய பெயர் நரேந்திர மோடி. 1892ல டிசம்பர் 24ஆம் தேதி நரேந்திர தத்தா என்கின்ற மனிதனும் இதே இடத்துக்கு வருகின்றான். அந்த மனிதன் எட்டி பார்க்கின்றான், அங்கே இருக்கக்கூடிய பாறை என்ன, அந்த பாறைக்கு எப்படி செல்வது? சுற்றிலிருந்த மனிதர்கள் சொன்னார், அந்த பாறைக்கு செல்ல வேண்டும் என்றால் கடலிலே குதித்து நீந்தி செல்ல வேண்டும் என்று சொன்னார். நரேந்திர தத்தா என்கின்ற மனிதன் கடலிலே குதித்து பாறையை நோக்கி நீந்தி சென்று டிசம்பர் 24, டிசம்பர் 25, டிசம்பர் 26 1892ல அந்த பாறையின் மீது அமர்ந்து கடு தவம் செய்து தான் யார், தன்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு, தன்னுடைய மதம் எப்படிப்பட்ட மதம் என்பதை உணர்ந்தார். அந்த நரேந்திர தத்தா சுவாமி vivekanandaவாக மாறினார். நரேந்திர மோடி விஸ்வகுரு நரேந்திர மோடியாக மாறி மக்களுடைய வளர்ச்சிக்காக, இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அசைக்க முடியாத சக்தியாக இந்த நாட்டை மாற்ற வேண்டும் என்பதற்காக வந்திருக்கக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக மறுபடியும் வருக வருக என்று வரவேற்று, Honorable Prime Minister Narendra Modi sir, 1892 we had Narendra Datta who came to the same soil 3 kilometers from here. He swam to the Vivekananda rock. That point of time it was a mere rock. By his penance, 3 days sitting in that rock, he found out who is he himself. He found out the idea of Bharat. Now this Narendra Modi, by his penance, by his sankalp, தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே ஒரு தவமாக, சங்கல்பமாக இன்னைக்கு ஒரு ஞானியாக மாறி வந்திருக்கின்றார்கள். நண்பர்களே, எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? சாமி vivekananda சிக்காகோவுக்கு சென்று விட்டு வந்த பிறகு 1897ல ராமகிருஷ்ணா மிஷன் ஆரம்பிச்சான். எத்தனை பேருக்கு தெரியும்? இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஏழை தாயினுடைய மகன் குஜராத்ல 1950ல ஒரு டீ விற்கக்கூடிய ஒரு சாதாரண குடும்பத்துல மகனாக பிறந்து ஐந்து வீட்டிலே பாத்திரம் கழுவி தன்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னை வருத்தி கொண்டு வாழ்ந்த தாயினுடைய புதல்வனாக இருந்த அந்த மனிதன் ஒரு சங்கல்பவாதியாக மாறி இந்த மனிதனும் அதே முடிவை எடுத்தார். ராஜ்கோட்டில் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணா மிஷனுக்கு இந்த மனிதன் சென்றார். நான் ஞானியாக மாறிவிடுகின்றேன், நான் ஒரு ஞானியாக மாறிவிடுகின்றேன் என்று ராஜ்கோட்டுக்கு இந்த மனிதர் சென்றார். அங்கே இருந்த சுவாமி அஸ்மஸ்தானந்தா சாமி சொன்னாரு நம்முடைய மோடி அவர்களை பார்த்து, நான் சொல்வது 50 ஆண்டுகளுக்கு முன்பு, மகனே, உன்னுடைய வாழ்க்கை என்பது இந்த நாட்டிற்காக, நீ ஞானியாக மாறி தனிமைப்படுத்துவதற்காக நீ பிறக்கவில்லை, நாட்டிற்கு சேவை செய்வதற்காக பிறந்திருக்கின்றாய் என்று ராஜ்கோட் ராமகிருஷ்ணா மிஷனிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டார் இந்த நரேந்திர மோடி. இரண்டாவது முறையும் செல்லுகின்றார், மறுபடியும் ராமகிருஷ்ணா மிஷனுக்கு ஞானியாக வேண்டும் என்று இரண்டாவது முறையும் திரும்பி அனுப்பப்பட்டார். நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு 142 கோடி மக்களை வழிநடத்தக்கூடிய ஞானியாக, விஸ்வகுருவாக, நம்முடைய குடும்பமாக, இந்த நாட்டை அடுத்த கட்டம் எடுத்துச் செல்லக்கூடிய வல்லமை மிக்க தலைவராக, விஸ்வகுருவாக நம்முடைய மண்ணிற்கு வந்திருக்கின்றார். உங்கள் அனைவரின் சார்பாக நம்முடைய மோடி அவர்களை வருக வருக என்று மற்றும் வரவேற்று மிகுந்த ஒரு பெரிய உற்சாகத்தோடு கைத்தட்டி ஆரவாரத்தோடு உங்களுடைய மண்ணினுடைய மைந்தனை ஏக்தா யாத்திரை எடுத்தவரை இப்பொழுது விக்சித் பாரத் சங்கல்ப யாத்திரை எடுத்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை உற்சாகத்தோடு நீங்கள் வரவேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.